வணக்கம், என் பேர் சுரேஷ், அலிவலம் கிராமம், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சை மாவட்டம். நம்ம ஒரு ஒம்பது வருஷமாக பாரம்பரிய நெல் இயற்கை வழியில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஒரு பன்னெண்டு ரகம் போட்டிருந்தோம். ஒரு பத்து ரகம் அறுவடை ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பதினோராவது ரகம். இந்த ரகத்தோட பேர் வந்து மணிச்சம்பா. இது வந்து ஒரு பாரம்பரிய நெல்லில் ஒரு அரிய வகை நெல். சர்க்கரை வியாதிக்கு நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டது பூரா காட்டு யானை சாப்பிட்டா சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் ஆகும்னு கேள்விப்பட்டோம். அது வந்து சிகப்பரிசி. இது வெள்ளை அரிசியில் மணிச்சம்பா, மெல்ல பசி எடுக்கும் மணிச்சம்பான்னு சொல்லி சங்ககால பாடல்லே இந்த ரகம்லாம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் அரிய வகை நெல். இப்போ நம்ம இந்த வருஷம் சாகுபடி பண்ணியிருக்கோம். அதாவது ஃபுல்லாக ரசாயனம் போடாமல், இயற்கை வழியில் எதுவுமே இடுபொருளே போடாமல் நடவு நட்டுருக்கோம். அடுத்து இடையில கோணம் விட்டு ஓட்டிட்டு கருது அறுவடை தான் நம்ம. இதோட வயசு வந்து நூற்றி ஐம்பது நாள். சராசரி வந்து ஒரு நாலுலேருந்து நாலரை அடி வளருது. சம்பா பட்டத்துக்கு ஏற்ற ரகம் நெல். ஒரு நூற்றி நாற்பது நாள் ஆச்சு. இன்னொரு பத்து நாளில் அறுவடைக்கு வந்துடும். இந்த அரிசி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா சர்க்கரை வியாதிக்கு எந்த ஒரு வேறு மருந்து எதுவும் சாப்பிட வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. நமக்கு முன்னாடி விவசாயம் பண்ணவங்களை கேட்டால் சர்க்கரை வியாதிக்கு இது அருமருந்து, இதை தொடர்ந்து சாப்பிட சொல்லுங்கள். வெள்ளை அரிசி, அதாவது மதிய சாப்பாட்டுக்கு சில பேர் இந்த காட்டு யானை தகட்டெல்லாம் இருக்குது, எனக்கு வெள்ளை அரிசி வேணும்னு கேட்குறவங்க இதை விரும்பி வாங்கிக்கலாம். வெள்ளை அரிசி அதாவது எந்த ஒரு இடுபொருளும் போடாமல் இந்த அளவுக்கு விளைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த பைத்து வலை, அதாவது இடுபொருளே தேவையில்லை. நடவு நட்டமாக அடுத்து அறுவடை பண்ணால் மட்டும் போதும். இது வந்து பஞ்சகாவியம் மீனமில்லை மேலே எதுவும் இடுபொருள் கொடுக்காத வயல் இது. இது ஒரு பத்து நாளில் அறுவடைக்கு வந்துடும். இந்த மணிச்சம்பா விதை வேணுங்கிறவங்க எங்ககிட்ட வாங்கிக்கலாம். சம்பா பட்டத்துக்கு ஏற்ற ரகம், எந்த ஒரு இடுபொருள் போடாமல் நல்லா விளையக்கூடிய ரகம். இந்த வருஷம் வந்து நம்ம ஒரு பாரம்பரிய நெல் ஒரு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு ரகம் போட்டிருந்தோம். காட்டு யானை, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருடங்க சம்பா, சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, தூய மல்லி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, வெள்ளை பொன்னி, மணிச்சம்பா. இந்த ரகங்கள் எல்லாம் நம்மக்கிட்ட விதை கிடைக்குது. விதை வேணாலும் வாங்கிக்கிறங்க, அரிசியாக வேணாலும் வாங்கிக்கிறங்க. இது சம்மந்தமாக விதைகள், அந்த இடுபொருள் தயாரிக்கிறது, பூச்சி விரட்டி தயாரிக்கிறது, வேறு சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய செல் நம்பர் வந்து nine six double zero double two nine seven three one. நன்றி, வணக்கம்.